சாமியின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் தாபீதம் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதுக்குள்ளே அமலேக்கிய தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்கலாகை கொள்ளையடித்து அதை அக்கனியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்துக்கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள் தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது இதோ அது அக்கனியின் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறுபடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள் அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய இஸ்ரேல் ஊராளான அகினோவாவும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று கொண்டார்கள் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை தினப்படுத்தி கொண்டான் தாவிது அகிமலைக்கின் குமாராகிய அபியத்தாரினும் ஆசாரின் நோக்கி ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான் அபியத்தாரே போத்தை தாவினிடத்தில் கொண்டு வந்தான் தாவீது கத்தரை நோக்கி நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா அதை பிடிப்பேனா என்று கேட்டான் அதற்கு அவர் அதை பின்தொடர் அதனை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார் அப்பொழுது தாவீது மகனோடு இருந்த அறுநூறு பேரும் போனார்கள் அவர்கள் பேசோர் ஆற்றட்டக்கு வந்தபோது அங்கே சிலர் நின்று போனார்கள் தாவிதோ நானூறு பேரோடும் கூட தொடர்ந்து போனான் இருநூறு பேர் விடாய்த்து போனபடியினால் ஆற்றை கடக்க மாட்டாமல் நின்று போனார்கள் ஒரு ஹிப்தியனை வெளியில் அவர்கள் கண்டு அவனை தாவியனிடத்தில் கொண்டு வந்து புசிக்கு அவனுக்கு அப்பமும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து அத்திப்பழ அடையின் ஒரு துண்டையும் வற்றலான இரண்டு திராட்சை பல குழைகளையும் அவனுக்கு கொடுத்தார்கள் அது அவன் சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள் வந்தது அவன் ராப்பகல் மூன்று நாளாய் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான் தாவி அவனை நோக்கி நீ யாருடையவன் நீ எவிட்தான் என்று கேட்டதற்கு அவன் நான் ஒரு அமலேக்கியனுடைய வேலைக்காரனாகிய எதிர்த்து தேசத்து பிள்ளையாண்டான் மூன்று நாளைக்கு முன் நான் வியாதிப்பட்ட போதிய நிஜமான் என்னை கைவிட்டான் நாங்கள் கிரேத்தியருடைய தென்புறத்தின் மேலும் யூதாவுக்கு எடுத்த எல்லையின் மேலும் காலேபுடைய தென்புறத்தின் மேலும் படையெடுத்து போய் சிக்கலாக அக்கனை சுட்டெரித்து போட்டோம் என்றான் அவனை நோக்கி நீ என்னை அந்த தண்டினிடத்துக்கு கொண்டு போவாயா என்று கேட்டதற்கு அவன் என்னை கொண்டு போடுவதில்லை கொன்று போடுவதுமில்லை என்னை என் எஜமான் கையில் கொடுப்பதும் இல்லை என்று தேவன் மேல் ஆணையிடுவீரானால் உண்மை அந்த தண்டினிடத்துக்கு கூட்டிக் கொண்டு போவேன் என்றான் இவன் அவனை கொண்டு போய் விட்டபோது இதோ அவர்கள் வெளியங்கும் பரவி புசித்து குடித்து தாங்கள் பெலிஸ்தர் தேசத்திலும் யூதா தேசத்திலும் கொள்ளையிட்டு வந்த மகாபெரிதான அந்த எல்லா கொள்ளைக்காகவும் ஆடி பாடி கொண்டிருந்தார்கள் அவளை தாவிதன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான் ஒட்டகங்கள் மேல் ஏறி ஓடி போன நானூறு வாலிபர் தவிர அவளில் வேறொருவரும் தப்பவில்லை அமலைக்கிய பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாபீது முடிவித்தான் அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான் எல்லா ஆடு மாடுகளையும் தாவிது பிடித்து அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டி இது தாவீதின் கொள்ளை என்றார்கள் விடாய்த்து போனதினாலே தாவீதுக்கு பின் செல்லாமல் பேசோர் ஆற்றண்டையிலே தங்கியிருந்த இருநூறு பேரிடத்துக்கு தாவீது வருகிற போது இவர்கள் தாவீதுக்கும் அவனோட இருந்த ஜனத்திற்கும் எதிர்கொண்டு வந்தார்கள் தாவீது அந்த ஜனத்தினிடத்தில் சேர்ந்து அவர்கள் சுக செய்தியை விசாரித்தான் அப்பொழுது தாபீதோடு நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் வேலியாளின் மக்களுமான எல்லாரும் அவர்கள் எங்களோட வராதபடியினால் நாங்கள் திரும்பிக்கொண்டு கொண்டு திருப்பிக் கொண்டு திருப்பி கொண்ட கொள்ளையுடமைகளில் அவளுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை அவளில் ஒவ்வொருவனும் தன் தன் மனைவியும் தன் தன் பிள்ளைகளையுமே அழைத்து கொண்டு போகட்டும் என்றார்கள் அதற்கு தாபீது என் சகோதரே கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம் கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்புக் கொடுத்தார் இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான் யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும் சரிபங்காக பங்கிடுவார்களா பங்கிடுவீர்களாக பங்கிடுவார்களாக என்றான் அப்படியே நாள் முதற்கொண்டு நடந்து வருகிறது அதை இஸ்ரேலிலே இந்நாள் வரைக்கும் இருக்கும் கட்டளையும் பிரமாணமாக ஏற்படுத்தினான் தாவீது சிக்லாக்கு வந்தபோது அவன் கொள்ளையாடினவர்களிலே தன் சினியராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி இதோ கத்துருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசிர்வாத பாகம் என்று சொல்லச் சொன்னான் யார் யாருக்கு அனுப்பினானோ என்றால் பிரித்தேனில் இருக்கிறவர்களுக்கும் தெற்கான ராமோத்தில் இருக்கிறவர்களுக்கும் யாத்திரில் இருக்கவர்களுக்கும் அரோவேரில் இருக்கிறவர்களுக்கும் சிப்மொத்தில் இருக்கிறவர்களுக்கும் எஸ்தே மோகாவில் இருக்கிறவர்களுக்கும் ராக்காலில் இருக்கிறவர்களுக்கும் எரேமியே எரேமியேலியரின் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் கேநீரின் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் ஒர்மாவில் இருக்கிறவர்களுக்கும் கொரசானில் இருக்கிறவர்களுக்கும் ஆற்றாகில் இருக்கிறவர்களுக்கும் எப்ரோனில் இருக்கிறவர்களுக்கும் தாவீதும் அவன் மனுஷரும் நடமாடின எல்லா இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் அனுப்பினான் ஒன்சாமியின் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடு யுத்தப்படினார்கள் இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி கில்போவா மலையிலே வெற்றுண்டு விழுந்தார்கள் பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரையும் நெருங்கி தொடர்ந்து சவலின் குமார் ஆகிய யோனதானையும் அபினதாவையும் மல்கிசூகாவையும் மெட்டி போட்டார்கள் சவலுக்கு விரோத மயுத்தம் பழத்தது வில்வீரர் அவனை கண்டு நெருங்கினார்கள் அப்பொழுது சவல் வில் வீரரால் மிகவும் காயப்பட்டு தன் ஆயுததாரியை நோக்கி அந்த விருத்த சேதனம் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி என்றான் அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான் அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான் சவுல் செத்துப்போனதை அவன் ஆயுததாரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடைய கூட செத்துப்போனான் அப்படியே அன்றைய தினம் சவுலும் அவன் மூன்று குமாரரும் அவன் ஆயுததாரியும் அவனுடைய எல்லா மனுஷரும் ஒருமிக்க செத்துப்போனார்கள் இசுவேலர் முறிந்தோடினார்கள் என்றும் சவுலும் அவன் குமாரும் செத்துப்போனார்கள் என்றும் பள்ளத்தாக்குக்கு இப்பாலும் யோர்தானுக்கு இப்பாலும் இருந்த இஸ்ரவேலர் கண்டபோது அவள் பட்டணங்களை விட்டு ஓடிப்போனார்கள் அப்பொழுது பெலிஸ்தர் அந்த அவைகளிலே குடியிருந்தார்கள் வெட்டுண்டவர்களை உரிந்து கொள்ள பெலிஸ்தர் மறுநாள் வந்தபோது அவர்கள் சவலும் அவன் மூன்று குமாரும் கில்போவா மலையிலே விழுந்து கிடக்கிறதை கண்டு அவன் தலையை வெட்டி அவன் ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு தங்கள் விக்கிரங்களின் கோவில்களிலும் ஜனங்களுக்குள்ளும் செய்தியை பிரசித்தப்படுத்தும்படி அவைகளை பெலிஸ்த தேசத்திலே சுற்றிலும் அனுப்பி அவன் ஆயுதங்களை அஸ்ரோத் தேவனுடைய கோவிலிலே வைத்து அவன் உடலை பெத்சானின் அலங்கத்திலே தூக்கி போட்டார்கள் பெலிஸ்தர் சவுலுக்கு செய்தை கிளையா தேசத்து யாபேஸ் பட்டினத்தார் கேள்விப்பட்டபோது போது பலசாலிகள் எல்லாரும் எழுந்து ராம் நடந்து போய் பெஸானின் அலங்கத்திலிருந்த சவுலின் உடலையும் அவன் குமாரின் உடலையும் எடுத்து யாப்பேசுக்கு கொண்டு வந்து அவைகளை அங்கே தகனம் பண்ணி அவருடைய எலும்புகளை எடுத்து யாபேஸில் இருக்கிற தோப்பிலை அடக்கம் பண்ணி ஏழு நாள் உபவாசம் பண்ணினார்கள் சாமியின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் சவுல் மறித்து பின்பு தாபீது அமலக்கியரை முறியடித்து சிக்லாவுக்கு திரும்பி வந்து இரண்டு நாள் அங்கே இருந்த பிற்பாடு மூன்றாம் நாளிலே ஒரு மனுஷன் சவலின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு தன் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு தாவினிடத்தில் வந்து தரையிலே விழுந்து வணங்கினான் தாவீதவனை பார்த்து நீ எங்கே இருந்து வந்தாய் என்று கேட்டதற்கு அவன் இஸ்ரேலின் பாளையத்திலிருந்து தப்பி வந்தேன் என்றான் அவனை குறித்து அவனை பார்த்து நடந்த செய்தி என்ன சொல்லின் கேட்டதற்கு அவன் ஜனங்கள் யுத்தத்தை விட்டு முறிந்து ஓடிப்போனார்கள் ஜனங்களில் அநேகம் பேர் விழுந்து மடிந்து போனார்கள் சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்தார்கள் என்றான் சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்து போனது உனக்கு எப்படி தெரியும் என்று தாவீது தனக்கு அதை அறிவிக்கிற வாலிபனிடத்தில் கேட்டதற்கு அந்த வாலிபன் நான் தற்செயலாய் கில்போவா மலைக்கு போனேன் அப்பொழுது இதோ சவுல் தம்முடைய ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தார் ரதங்களும் குதிரை வீரரும் அவரை தொடர்ந்து நெருக்கி நெருங்கினார்கள் அவர் திரும்பி பார்த்து என்னை கண்டு கூப்பிட்டார் அதற்கு நான் இதோ இருக்கிறேன் என்றேன் அப்பொழுது அவர் நீர் யார் என்று என்னை கேட்டார் நான் அமலைக்கேன் என்று சொன்னேன் அவர் என்னை நோக்கி நீ என்னடையில் கிட்ட வந்த நின்று என்னை கொன்று போடு என் பிராணன் முழுதும் இன்னும் போகாதனால் எனக்கு இருக்கிறது என்றார் அப்பொழுது நான் அவர் விழுந்த பின்பு பிழைக்க மாட்டார் என்று நிச்சயத்து அவர் அண்டையில் போய் நின்று அவரை கொண்டு போட்டேன் பிற்பாடு அவர் தலையின் மேல் இருந்த முடியையும் அவர் புயத்தில் இருந்த அஸ்தகடாகத்தையும் எடுத்துக்கொண்டு அவைகளை இங்கே என் ஆண்டவனிடத்திற்கு கொண்டு வந்தேன் என்றான் அப்பொழுது தாபிது மனோடு இருந்த சகல மனுஷரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு சபலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் கத்தருடைய குடும்பமும் கத்தருடைய ஜனங்களும் இஸ்ரேபேல் குடும்பத்தாரும் பட்டயத்தாலே விழுந்தபடியினால் புலம்பி அழுது சாயங்காலம் மட்டும் உபாசமாக இருந்தார்கள் தாவீத அதை தனக்கு அறிவித்த வாலிபனை பார்த்தினே எடத்தான் என்று கேட்டதற்கு அவன் நான் அந்நிய ஜாதியானுடைய மகன் நான் அமலேக்கியன் என்றான் தாவீது அவனை நோக்கி கத்தர் அபிஷேகமனினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன என்று சொல்லி வாலிபில் ஒருவனை கூப்பிட்டு நீ கிட்ட போய் அவன் மேல் விழுந்து அவனை வெட்டு என்றான் அவன் அவனை வெட்டினான் அவன் செத்தான் தாவீது அவனை பார்த்து உன் ரத்தப்பழி உன் தலையின் மேல் இருப்பதாக கத்தர் அவரை நீ நான் கொண்டு போட்டேன் என்று உன் வாயை உனக்கு விரோதமான சாட்சி சொல்லிற்று என்றான் தாபீது சவலின் பேரிலும் அவன் குமார் யோனத்தானின் பேரிலும் புலம்பல் பாடினான் வில்வித்தையை யூதா புத்தருக்கு கற்றுக் கொடுக்கும்படி அது யாசிரியரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது அவன் பாடின புலம்பலாவது இஸ்ரேலின் அலங்காரம் உயர்ந்த ஸ்தானங்களில் அதமாயிற்று பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்கள் பெலிஸ்தரின் குமாரத்திகள் சந்தோஷப்படாத படிக்கும் விருத்த சேதனம் இல்லாதவர்களின் குமாரத்திகள் கழியோறாத படிக்கும் அதை காத் பட்டணத்தில் அறிவியாமலும் அஸ்கலோனின் வீதிகளில் பிரஸ்தாபப்படுத்தாமலும் இருங்கள் கில்போவா மலைகளே உங்கள் மேல் பனியும் மழையும் பெய்யாமலும் காணிக்கைக்கு ஏற்ற பலந்தரும் வயல்கள் இறாமலும் போவதாக அங்கே பராக்கிரமசாலிகளுடைய கேடகம் அவமதிக்கப்பட்டது சவுல் தயலத்தால் அபிஷேகம் எண்ணப்படாதவன் போல அவர் கேடகமும் அவமதிக்கப்பட்டதே கொலை என்றவர்களின் இரத்தத்தை குடியாமலும் பராக்கிரமசாலியில் நினத்தை உண்ணாமலும் யோனத்தானுடைய வில் பின்வாங்கினதில்லை சவலின் பட்டயம் வெறுமையாய் திரும்பினதில்லை உயிரோடைய இருக்கையில் சவுலும் யோனத்தானும் பிரியமும் இன்பமாய் இருந்தார்கள் மரணத்திலும் பிரிந்து போனதில்லை கழுகுகளை பார்க்கலும் வேகமும் சிங்கங்களைப் பார்க்கலும் இருந்தார்கள் இசவிலின் குமாரத்திகளே உங்களுக்கு இரத்தாம்பரத்தை சிறப்பாய் உடுப்பித்து உங்கள் உடையின் மேல் பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுலுக்காக அழுது புலம்புங்கள் போர் முகத்தில் பராக்கிரமசாலிகள் விழுந்தார்களே யோனத்தானே உயரமான சலங்களிலே விற்றுண்டு போனாயே என் சகோதரனாகியவனத்தானே உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன் நீ எனக்கு வெகு இருந்தாய் உன் சிநேகம் ஆச்சரியமாக இருந்தது ஸ்திரீகளின் சேயத்தை பார்க்கலும் அதிகமாயிருந்தது பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்களே யுத்த ஆயுதங்களெல்லாம் அழிந்து போயிற்றே என்று பாடினான்